அக்டோபர் மாதம் பிறக்குது. அக்டோபர் ரெண்டாம் தேதி அற்புதமான தெய்வீகமான அபிஜித் முகூர்த்த நேரம். கேட்கும் எதுவும் வேண்டும் எதுவும் நம்பும் எதுவும் நமக்கு தரக்கூடிய உத்திராட நட்சத்திரமும் திருவோண நட்சத்திரமும் இணையக்கூடிய நாள் நாளை. விஜயதசமியுடன் குருநாளுடன் கரிநாளுடன் இணைந்து வர இருக்கின்றது அற்புதமான தெய்வீகமான அபிஜித் முகூர்த்த நேரம். நாளை காலை ஒம்பது ஒன்றிலிருந்து ஒம்பது இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த இருபத்தி நாலு நிமிடங்கள் நீங்கள் மனமாற எதையும் இந்த பிரபஞ்சத்திடம் கேட்கலாம். கேட்பதை இந்த பிரபஞ்சம் காது கொடுத்து கேட்டு அதற்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பையோ சூழலையோ தொடர்பையோ ஏற்படுத்தி தரும். உங்களுக்கு என்ன இந்த வேண்டுதல் நேரத்தில் நடக்கணும்னு நினைக்கிறீங்க, கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு நான் சொல்லக்கூடிய மந்திரத்தோட சேர்ந்து இதை சொல்லுங்கள். அபிஜித்துக்குன்னு தனி மந்திரங்கள் இருந்தாலும் இயல்பாகவே வசியத்திற்காக அகத்திய பெருமான் கொடுத்த ஒரு மந்திரம்தான் ஓம் ரிங் வசி வசி. இந்த மந்திரத்தை நீங்கள் என்ன கிடைக்கணும், என்ன அவசியமாகணும்னு நினைக்கிறீங்களோ அது கிடைச்சிருச்சுன்னு நினச்சி இந்த மந்திரத்தை நூற்றி பதினோரு முறை ஜபம் செய்யுங்கள். ஜபம் செய்த பிறகு ஒரு பதினோரு ரூபா காசை திருப்பதி ஏழுமலையானுக்கு எடுத்து வையுங்க. இதை மறக்காம நாளை அனைவரும் செய்யுங்கள். அபிஜித் முகூர்த்த நேரம் மனம் ஒருநிலைப்படுத்தி பிரபஞ்ச பேராற்றலை நம்புபவர்களுக்கு நல்லது நடக்கும். உங்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். நான் பதினஞ்சு லட்ச ரூபா வேண்டுதல் செய்ய போகிறேன். நீங்கள் எவ்வளோ வேண்டுதல் செய்ய போகிறீங்க? அது மட்டும் இல்லை, அந்த நேரத்தில் நான் ஒரு புத்தகத்தை வெளிப்படுத்துகிறேன். என்னோட முப்பத்தி நான்காவது புத்தகமாக வரக்கூடிய துளசியை பற்றிய ரகசிய புத்தகம் நாளை வெளியிடுகின்றேன். இந்த புத்தகம் வேண்டுமென்று நினைப்பவர்கள் தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். துளசியின் அத்தனை விதமான ஆன்மீக, அறிவியல், மருத்துவ ரகசியங்கள் அடங்கிய ஒரு சிறிய புத்தகம் துளசி செடியை வீட்டில் வச்சிருக்கக்கூடிய எல்லாத்துக்கிட்டையும் இருக்கணும். புத்தகத்தோடு சேர்ந்து துளசி விசை துளசி விதையையும் பிரசாதமாக அனுப்புகின்றோம். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அபிஜித் முகூர்த்தம் நமக்கு விஜயதசமியோடு வெற்றியையும் தரட்டும்.